வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி மூலிகை செடியினுடைய மருத்துவ பயன்களை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதில் ஒரு இருபத்தி எட்டு மூலிகை செடியையும் அதனுடைய பயன்பாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு நம்ம ஒரு சில மூலிகை செடியை தெரிஞ்சிருக்கோம். ஒரு சில மூலிகை செடி பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாத வகையாக இருக்கும். ஸோ வரும் வாரங்களில் அந்த மூலிகை செடியினுடைய அதிக பயன்பாடுகளை ஒவ்வொரு மூலிகையாக நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் முதல் மூலிகை பார்த்திங்கன்னா அம்மான் பச்சரிசி வந்து மறு புண் வெடிப்பு நகைச்சுற்றுக்கு உதவுது. அரசஞ்செடி பித்த வெடிப்பு புண்களுக்கு உதவுது. ஔவையார் கூந்தல்னு ஒரு மூலிகை காய்ச்சல் வீக்கத்துக்கும் ஆமணக்கு வாத நோய்க்கும் ஆவாரை நீரிழிவு உடல் சூட்டை தணிக்கவும் உதவுது. இஞ்சி அஜீரணம் வாந்தி மயக்கத்தை கட்டுப்படுத்த உதவுது. இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து ஊமத்தை பார்த்திங்கன்னா வீக்கம் புண்களுக்கு ஆற்ற உதவுது. எருக்கம் எலும்புகளுக்கு வலு தரும், குதிக்கால் வலிக்கும் உதவுது. கருந்துளசி வயிற்று புழுவுக்கும், கஸ்தூரி மஞ்சள் தோல் வாத நோய்களுக்கும், காட்டு வெங்காயம் காலெரிச்சல் கால் ஆணிக்கும் உதவுது. கீழாநெல்லி மஞ்சள் காமாலை ஜூரத்துக்கும் உதவுது. குப்பமேனி தோல் நோய்களுக்கும், சிறுபீளை வந்து கல்லடைப்பு வயிறு கோளாறுகளுக்கும் உதவுது. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி பார்த்திங்கன்னா நீர் அதாவது சிறுநீர் எரிச்சல் முகப்பரு படர்தாமரைக்கு உதவுது. தண்ணீர் விட்டான் கிழங்கு ஆண்மை பெருக்கவும் உடல் வலுவழுக்கவும் உதவுது. அடுத்து பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை காது நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. தும்பை தலைவலிக்கும் மூக்கடைப்புக்கும் உதவுது. தொட்டாச்சினுங்கி மனநோய் நீரிழிவு போன்ற நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. நாய் துளசி இரும்பல் வாதம் பித்தம் மூல நோய்களுக்கும் பயன்பாடாக இருக்குது. அடுத்து பிரண்டை மூலிகை பார்த்திங்கன்னா பசியை தூண்டும் செரிமானத்தை கூட்டக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்குது. முள்ளங்கி செடி செரிமானத்தை கூட்டவும் மலச்சிக்கலுக்குமே உதவுது. வெந்தயக்கீரை உடல் சூட்டை தணிக்கவும், பொன்னாங்கண்ணி கண் தோள்களுக்கும். பொன்னாங்கண்ணி பார்த்திங்கன்னா கண் நோய்களுக்கு மட்டும் இல்லாமல் தோல் நோய்களையுமே குணப்படுத்துது. மஞ்சள் செடி கிருமி நாசினி நீரேற்றத்தை கட்டுப்படுத்துது. மணத்தக்காளி வாய்ப்புண்ணுக்கும், மருதாணி வந்து கால் எரிச்சல் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்குது. மலைவேம்பு பார்த்திங்கன்னா மலட்டுத்தன்மை வயிற்றுப்புழுக்களையுமே போக்க வல்லதாக இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஸோ இருபத்தெட்டு மூலிகையை பற்றி நம்ம பார்த்தோம். இன்னும் மேலும் மூலிகை தெரிந்து கொள்வோம்.